அப்பா என்ன பண்ணுறீங்க?
ம் சொல்லுங்கள். பார்சல் கொண்டு போயிட்டுக்கிறேன்.
பார்சல் கொண்டு போகிறீங்களா?
எல்லாம் வெயிட் கம்மியாக தாங்குது.
அப்பா மொத்தம் எத்தனை பார்சல் இன்னைக்கு கொண்டு போகணும்?
மூணு பார்சல்ப்பா.
ஆ paniyarakal
ம்.
ம் கொண்டாந்து
பார்த்து பத்திரம்.
பார்த்துக்கலாம்.
பார்சல் போடுறதுக்கு இங்கேருந்து வண்டியில் எடுத்துகிட்டு போய் போடுற தூரம் தான் இருக்குதாப்பா?
இங்கேருந்து ஒரு எட்டு கிலோமீட்டர் இருக்குது பாப்பா.
இங்கேருந்து எட்டு கிலோமீட்டர் எத்தனை பார்சல் வருதோ, வண்டியில் எத்தனை பார்சல் எடுத்துகிட்டு போக முடியுதோ அவ்வளோ எடுத்துகிட்டு போய் போடணுமாப்பா?
நாலு அஞ்சு பார்சல் கூட கட்டிட்டு போகலாம், பின்னாடியும் கட்டிட்டு போகலாம்.
ம்.
மூணு தான் இருக்குது. இருந்தாலும் இதை எமர்ஜென்சினா அனுப்பி ஆகணும்.
ம்.
அதனால சரி எடுத்துகிட்டு போயிட்டு வரலான்னு விட்டு விட்டேன்.
சரிப்பா.
பார்சலை பத்திரமா கொண்டு போய் அனுப்பி விட்டு வரணும் சேஃபாக. கண்டிப்பாக டிவி இந்த சேனலை பாருங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள்.
பாய்.